வணக்கம் நண்பர்களே. நம்ம TVK, அதாவது தமிழக வெற்றி கழகம், இது வந்து பார்த்திங்கன்னா டிவிகேல வந்து ஒரு ப்ராப்ளம் ஆகிப்போச்சு. அதாவது டிவிகேங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரிஜிஸ்டர் ஆகிருக்கதா வந்து பார்த்திங்கன்னா அந்த கட்சியோட தலைவர் வேல்முருகன் முருகன் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கோர்ட்டில் வந்து கேஸ் போடுவேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாரு. ஏற்கனவே ஒரு பதிவு செய்யப்பட்ட ஒரு கட்சியின் பெயரை வந்து பார்த்திங்கன்னா தேர்தல் ஆணையம் வந்து கொடுக்கணுன்னு அவசியம் கிடையாது. தேர்தல் ஆணையத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட வெப்சைட்டில் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன பார்ட்டிஸ் இருக்குது, என்னென்ன நேம் இருக்குது, எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவங்க வாரியாக கொடுத்துருக்குறாங்க. அதோட PDF வேணால் வந்து பார்த்திங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து இணைக்கிறேன். எல்லாருமே அதை தொட்டு எல்லாமே உள்ளே போய் பாருங்கள், உங்களுக்கே புரியும். அதாவது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறில் நம்ம வேல்முருகன், அதாவது டிவிகேயோட கட்சி தலைவர் வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து அவர் வந்து போட்டியிட்டிருக்கிறாரு. அதில் வந்து அவர் பதிவு செய்யப்பட்டது என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா TAVK. இதில் தான் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து பதிவு செய்யப்பட்டுள்ளது. தமிழக வாழ்வுரிமை கட்சி அப்படிங்கிறது தமிழ் ஓகே, ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இங்கிலீஷில் வந்து பார்த்திங்கன்னா TAVK, அதாவது டிவிகேங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அங்கே பதிவு செய்யப்படவில்லை. இங்கே டிவிகேன்னு பதிவு செய்யப்பட்டது தமிழக வெற்றி கழகம். இதிலே வந்து பார்த்திங்கன்னா தெரியுது. இது வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட கோளாறு, அவங்களோட பிரச்சனை தான். நம்ம தளபதிக்கும் இதுக்கும் பிரச்சனையே இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். டிவிகேங்கிறது வந்து பார்த்திங்கன்னா தமிழக வெற்றி கழகம் மட்டும்தான், அது வேறு எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி தளபதி பற்றி பாலிடிக்ஸ் தகவல்களும் அதே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் அழுத்தி வைங்க. நன்றி நண்பா, மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.